Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனத்தை கர்த்தர் சொல்ல சொன்னார். பதினைந்து ஏழுல பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நம்ம என்ன கேட்குறோமோ அது நம்மளுக்கு கிடைக்கணும்னா நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, அந்த வார்த்தை சொல்லுது பாருங்க, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். அப்போ கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளே நிலைத்திருக்குமானால் நம்ம என்ன கேட்கிறோமோ அதற்கான பதிலை நம்ம பெற்றுக்கொள்வோம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எங்க ஜபத்துக்கு நீங்க பதிலை கொடுங்க பதிலை கொடுங்கன்னு கேட்கிறோமே தவிர ஆண்டவரே அதற்கு முன்பாக நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை நாங்கள் செய்யாமல் விட்டது உண்டு, எங்களை நீங்க மாற்றுங்க சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம கேட்கலாம். வசனம் சொல்லுகிறது போல நாம் எப்பொழுதும் அவரிலும் அவருடைய வார்த்தை நமக்குள்ளும் நிலைத்திருக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். கர்த்தர் நம்ம கேட்கிறவைகளை அவர் வாய்க்க பண்ண அவர் சரி அவர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அது நமக்கு செய்யப்படும் என்று ஆண்டவர் நமக்கு வாக்குரைத்திருக்கிறார். ஸோ அவரை நோக்கி நம்ம பார்க்கலாமா? அவருடைய வார்த்தையில நம்ம நிலைத்திருக்கிறோமா? அவருக்குள்ள நம்ம நிலைத்திருக்கிறோமா? அவர் நமக்குள்ளே இருக்கிறாரா? அதை நம்ம ஒரு வாட்டி சீர்தூக்கி பார்க்கலாம். நம்ம இருதயத்துக்குள்ள யார் இருக்கா? நம்ம யாருக்குள்ளே இருக்கிறோம்? எங்க நிலைச்சிருக்கோம்? நம்ம கால் எங்க நிலைச்சிருக்குது? அதை கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். நம்மை மாற்ற வேண்டியவைகளை மாற்றுவோம். கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, இன்றைக்கு நீ சொன்ன வார்த்தைக்காய் நன்றி. நாங்கள் உம்மிலும் அன்று உம்முடைய வார்த்தைகள் எங்களிலும் நிலைத்திருக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ உதவி செய்யுங்க. அப்பா, நீங்க தான் எங்களுக்கு உதவி செய்யணும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே ஆண்டவரே, நாங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது எங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறதே அப்பா. அநேக முறை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே செல்ஃபிஷா எங்களுக்கு இதை தாங்க அதை தாங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்றோம் ஆண்டவரே, அதை நீங்களும் செய்றீங்க ஆண்டவரே. ஆனா நன்றி கெட்டவர்கள் ஆண்டவரே, இன்றைக்கு நீங்க எங்களுக்கு ஒரு வா புத்தியை சொல்றீங்க. உங்களுக்குள்ள நாங்கள் நிலைச்சிருக்கணும், உங்க வார்த்தையில நாங்கள் நிலைச்சிருக்கணும், நீங்க எங்களுக்குள்ள இருக்கணும் ஆண்டவரே. அதற்கான மனப்பக்குவத்தை அதற்கான வாழ்க்கையை ஆண்டவரே நாங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ள ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. இந்த இரவில் யார் யார் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்களோ, என்னென்ன காரியங்களை யோசித்திருக்காங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு விடுதலையையும் ஒரு சுகத்தையும் ஒரு பலத்தையும் ஆண்டவரே ஒரு மன தெளிவையும் என் கர்த்தர் கட்டளையிடுவீராக. நீரே காத்துக்கொள்ளும் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.